ப்ரோ சோனை பிடிச்சாடணும் ப்ரோ. எல்லாத்தையும் பாருங்க, ஒரு கிளியர். இப்போ நாங்கள் சோனை பிடிச்சாடினா தான் இந்த ஒரு பூஜை அடிக்கலாம். ஸோ நீயும் பாரு ப்ரோ, எங்கேயாச்சும் வராங்களாண்டி இல்லைண்டா அப்படி போயிடலாம். ஆ போகிறா, நீ பின்னாடியே ஃபாலோ பண்ணு. இப்போ இங்கே இங்கேருந்து அனிமே இருப்பாங்க. பட் அவங்க சவுண்டே காட்டாமல் இருக்கிறாங்க. அதான் எனக்கு எரிச்சலா இருக்கு. சத்தமே காட்டாம எங்கேயாச்சும் முக்குக்கு இருந்து ஹாக்கிடையே கொண்டு வந்துருவானுங்க. அது இன்னும் பயமா இருக்கு. சரி, இப்போ நாங்கள் பார்த்தோம்டா எங்கேயாச்சும். ஐயோ யாரா நீ?
Hello bro.
I தம்பி.
அத்தாடி ப்ரோ, காப்பாத்து ப்ரோ. ரெண்டு நாய்களை படிச்சு ஓட விடுறேன். மனச்சாட்சி கூட ஒரு மூணு இல்லாம வந்துக்கு வெறுப்பேத்தும். ஆனா இதுங்க மனச்சாட்சி இல்லாம ரெண்டு பக்கத்தால வந்திருந்து வெறுப்பேத்துதுங்க. நீ என்ன ப்ரோ அப்புறம் இந்த கையிலே விட்டுக்கிட்டு இருக்கிற?
குளோபல் இல்லை ப்ரோ.
நீ ஹெல்ப் பண்ணு ப்ரோ. அந்த உப்பு குட்டிங்க பிஸியா அங்க சண்டை பிடிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ பாரு ப்ரோ, என்ன அடிச்ச அந்த ரெண்டு கேம்பர் நாய்களை நான் தான் ப்ரோ அடிப்பேன். அந்த ஒரு கேம்பர் நாய் வருது. இந்த கொம்புல கேம்பர் நாய் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு. நீ கொஞ்சம் ஒன்று கவர்தா ப்ரோ. இருடி வாழ செத்து போ. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முக்கில இருந்து காய்களும் சொல்லி அவர் பேசுறீங்க. சாவடி என்னை அடிக்கிற செத்துப்போ. எங்க மத்தவன் அவனையும் கூப்பிடுறி, அவனை இங்கேயே அடிச்சு கொள்றேன். இரு வரேன். ஐயோ நீ ஐயோ என்ன திரும்ப போயிட்டா? சவடா சவடி எத்தனை எழும்புதே.
அவளை அப்புறம் அழுத்தி விடலாம், இப்போ என்னை காப்பாத்து ப்ரோ.
ஃபீனிக்ஸ் பருவம் மாதிரி ப்ரோ. இப்போ போனாலும் எழும்பிடும். அடுத்தது எங்களுக்கு சேஃப். இப்போ
ப்ரோ புதுசாக உனக்கு என்ட்ரி கொடுக்குறேன் ப்ரோ.
அப்ப இரு ப்ரோ, அவன் அவன் கண்ட்ரிக்கு அனுப்பிட்டு வரேன். அடிக்கிறதுக்கு இல்லைன குளோபல போட்டு சைட்டான் ப்ரோ. அவன் கிடக்குறான் ப்ரோ. உன்னை காப்பாற்றணும் போல ப்ரோ. இந்த கீழால வருவானது தெரியலையே. போல ப்ரோ, கீழே அவன் குளோபல் போட்டுக்க.
உனக்கு மெடிக்கேற்ற விட்டு என்ன காப்பாத்து ப்ரோ.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, எலும்பு ப்ரோ. இப்ப பாரு ப்ரோ, வெடிக்கிட்டே ஏத்திட்டு அவனை எப்படி வெளியே அடிக்கிற மட்டும் பார் ப்ரோ. எங்களை குளோபலை சுத்தி ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான் ப்ரோ. இந்த சவுண்டு கேக்குதா? இப்ப பொறு ப்ரோ, அவனை எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
அடிக்கிறேன்னு சொல்லி போட்டு எதுக்கு குளோபலுக்கு முத்தம் கொடுத்து கொண்டிருக்கிற?
குளோபலுக்கு முத்த முட்டல ப்ரோ, இந்த ஒரியன் கேரக்டரை ரீசார்ஜ் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்ப தான் வெளியே போயிட்டு அவனை டைவர்ட் பண்ணி அடிக்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணு ப்ரோ. ப்ரோ ஆலிபா பாரு ப்ரோ, நான் அஞ்சு பேர் இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் விட்டா மூணு பேர் தான். இந்த மாதிரி பூஜை அடிச்சிடலாம். இப்ப வெளியே வா ப்ரோ, வெளியே போய் சம்பவம் பண்ணலாம். யாராது வாங்கடா வாங்கடா. யாராது பின்னால? ஜீரோ அக்கா, நீ அக்கா, நீயும் அக்கா செத்து போவா சாவுக்கா. ஜீரோ. ஐயோ கிளாஸ்ல அக்காவுக்கு ரெண்டு பேருக்கு சம்பவத்தை பண்ணி விட்டா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.